அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு
பனையூர் ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி கருப்பனவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுகை தோட்டா நபர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா,
கட்டுடல் மேனியா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டு, உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனமைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மேலூர் வடக்கு ஒன்றிய மாணவரின் அமைப்பாளர் அண்ணன் தமிழ் வாணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக மேலூர் தொகுதியினுடைய ஐடி விங் அமைப்பாளர் பாண்டி மோகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற மேலூர் வடக்கு ஒன்றியத்தினுடைய மாணவர் மாணவரின் அமைப்பாளர் தமிழ் வாணன் அவர்களையும் மேலூர் தொகுதி ஐடி விங் அமைப்பாளர் பாண்டி மோகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
சிறிய ஏழு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பட்டம் போட்டு களத்தை திட்டமிட்டு அசுரனா யாரும் அழகனே.
வீசும் காற்றில் உன் அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய
ஏழு மண் கூடிய வடக்கயிறு முன்னை பின்தொடர
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு
நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
காலை எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு பனையூர் ஐயனார் துணையுடன் அட்டப்பட்டி கோபி அவரது கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அழகே தீரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மண்ணிற்கு தனி புகழ். அந்த புகழிலே நிலை நாட்டிட புதுக்கோட்டை மாவட்டம் தோட்டா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான ஓட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி சிவா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மதுரை மாவட்டம் அலங்கா லாஸ்ட் பார் காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்ட காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பாறைப்பட்டி சிவா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று சிறப்போடு வருகின்ற கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தலை கிராமம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு அணி தலைவர் சபரி அவர்களையும் அவர்களோடு இணைந்து வந்து கொண்டிருக்கின்ற அணி வீரர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
ஆப்பநாட்டின்
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மேலவளவு கருப்பர் குழுவினுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மேலவளவு செல்வம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அழைப்பு நேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வீரத்தமிழ் வடமாடு பேரவையினுடைய ராமநாதபுரம் மாவட்ட இளைஞரணி தலைவர் அன்பு அண்ணன் தூவல் சபரி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சூரக்குண்டு சின்னடக்கி அம்மன் குழு சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி ஐயனார் துணையோடு தொழில் அதிபர் கோபி அவரது கருப்பன் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மஞ்சமலை நாடு பாறை பட்டி ராக்காயி அம்மன் துணையோய்வா அவரது காலை விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்கப்போ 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 வாங்கப்போ. அலங்காநல்லூர் ஒன்றியா ராக்காயி அம்மன் துணையோடு மஞ்சமலை நாடு பாறை பட்டி சிவா அவரது காலை விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்கப்போ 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 வாங்கப்போ. ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா? இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தலையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் அருந்து
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தின் பாச கயிறையும் வெல்ல வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்களது வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ். காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அலங்கா நல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாறைப்பட்டி ராக்காயம்மன் துணையோடு சிவா அவரது காளையை வாடிவாசல் உள்ளே கொண்டு வருவார் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்வதற்காக வருகின்றிருக்கின்ற Tamil Nadu Jallikattu sports trending, Tamil Nadu trending video மற்றும் அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றியினை உரித்தாக்கி பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்றிருக்கின்ற மருத்துவ குழு நண்பர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கண்கள் உரைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுபோடெஞ்ச பதற வைக்க,
உன்னை நெருங்கும் நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
கட்டுடல் வேணியாக ஊரறிய புகழளித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட
போரும் சிறுகுடி நாடு ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கே தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தொண்டைமான் மன்னனின் புகழ் ஓங்கினார் புதுகை நகர் தோட்டா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கரும நிற நாயகனா,
கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இலங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கம்
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
வாகப்பு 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 வாகப்பு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பாறைப்பட்டி மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ராக்காயி அம்மன் துணையோடு சிவா அவரது காலை வாடிவாசல் உள்ளே வருமா ரொம்ப அழைக்கப்படுகிறார்கள். வாங்கப்போ வாங்கப்போ வாங்கப்போ. அடுத்த ரவுண்டு உங்களுக்கு தாப்பு. அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ராக்காயி அம்மன் துணையோடு சிவா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மத்தம் மேல்நாடு வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குளம் நொண்டிச்சாமி குளம் நொண்டிச்சாமி குளம் ரெடியா இருக்கப்போ தம்பி லோகே. மத்தம் மேல்நாடு மத்தம் மேல்நாடு வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குளம். வாங்கப்போ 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 வாங்கப்போ. அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ராக்காயி அம்மன் துணையோடு சிவா அவரது காலை விரைந்து வாடிவாசல் உள்ளே வருவார். அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை எதிர்கொள்வதற்காக மத்தம் மேல்நாடு நொண்டிச்சாமி குழு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா. லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது அஞ்சு, கடைசி அஞ்சு, கடைசி அஞ்சு, கடைசி ஐந்து நிமிடம். மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா, இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாறை பட்டி ராக்காயி அம்மன் துணையோடு சிவா அவரது காலை உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்கு லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு, கடைசி நான்கு, கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
வட்டம் மேல்நாடு வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வந்துருங்க வந்துருங்க.
விரைந்து வாடிவாசல் வந்திருக்கிறேன். வெள்ளிமலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி ஒரு வீரர்கள் விரைந்து வாடிவாசல் வந்துருங்க. சீட்டி நீங்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். புதுகை மாநகர் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை நகர் தோட்டா நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று தானே, கடைசி மூன்று நிமிடம். சைக்கிள் அப்பு சைக்கிள் லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். காளையார் கோயில் சிவா
சீட்டி நீங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு.
ஏய் ஏய் ஏய், என்னடா ஏய் தொங்கிட்டு இருக்கீங்க? ஆடுதுடா, இறங்குடா தம்பி. டேய் இறங்குடா, ஏய் இறங்குடா. ஏய் ஆட்டோ தம்பி, இறங்குடா. ஆட்டோ ஆ நீ இதுண்டா ஆடுடா தம்பி, இறங்குடா. ஸ்டேஜ் எது ஆடுதுடா, இறங்கி கீழே இறங்கி நில்லு தம்பி. இறங்குடா தம்பி, இறங்கு. எல்லாரும் மேல நின்றா இங்கே ஆடுதுடா, லைவ் கட்டாண்டா, இறங்குடா தம்பி. அண்ணே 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 கமிட்டி அண்ணே, ஆட்ராயினு இப்போ இருக்குண்ணே. ஆ ஆட்ராயினே.